தாயே நீ குங்குமத்தால் பொட்டு விட்டு நீ பூமாலை காரியம்மா. தாயே நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க குருவே தாளொலிக்க சித்தாங்கி நாடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. ஊரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றோம். நீ ஆடி இங்கே, நீ ஆடி எங்கே, நீ ஆடி எங்கே? முத்தாளம்மனை அழைக்கின்றோம், முத்தாளம்மனை அழைக்கின்றோம், நீ ஆடி இங்கே வந்திடம்மா.
கோவில் பூசாரிகள் சார்பாக குமரேசன் பூசாரி அவர்களுக்கும் செல்வம் பூசாரி அவர்களுக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். இங்கே இருக்கவங்களுக்கு போடுவோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி லட்சுமணப்பா அவர்களுக்கு கிராமத்து முத்தாலம்மன் கோவில் பூசாரி அவர்கள் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். பூவநாச்சியம்மன் கோவில் பூசாரி எஸ் கே அம்மாசப்பா அவர்களுக்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பூவநாச்சியம்மன் கோவில் பூசாரி எஸ் கே அமாவாசை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆர் வி ராசாங்கம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
KS Alauddin சார்பாக KS அழகு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஜாக்கி பண்ணை அவர்கள் சார்பாகவும் KS அழகு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். சொக்கப்பட்டியை சார்ந்த அர்ச்சுனன் ராமதாய் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். முன்னாள் வார்டு உறுப்பினர் திமுக கிளை செயலாளர் பி செல்வம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். கோலக்குடி PKC Chinnasamy Meenakshi அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பிச்சை சின்ன பொண்ணு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். ஆவணா வெள்ளைச்சாமி பாண்டியம்மாள் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். கா அழகுமணி மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பி வெள்ளைச்சாமி தங்கம் திமுக மாவட்ட பிரதிநிதி பூர்ணா வெள்ளையனப்பா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். திமுக மாவட்ட பிரதிநிதி பூர்ணா வெள்ளையனப்பா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். துப்புரவு பணியாளர் போஸ் பூமதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். வெள்ளத்துறை விஜயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கூத்தம்மாள் திருமலராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கடவுர் திருமலராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். தீய பாத்திர உரிமையாளர் பூவன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். சொக்கலிங்கம் அப்பா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பி பூவேந்திரன் அமுதவழி தேமுதிக கூணா அம்மாசி என்ற வெற்றிவேல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். பி பூவேந்திரன் லட்சுமணன் அம்சவல்லி நவியா குடும்பத்தாருக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். RK Azhaguraja சார்பாக ஆர் கருப்பணன் அதிமுக கிளைச்சாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். தீனாவானா பாக்கியம் அவர்களின் சார்பாக அவரது மகன் கருப்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். தேங்காய் வெட்டுக்குழு செந்தில் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். தேங்காய் வெட்டுக்குழு அழகப்பன் என்ற தொத்தன் அவர்களுக்கும் லிங்காவாடி, ரெட்டியாவட்டி, பரளிப்புதூர் அனைத்து உறுப்பினர்கள் சார்பாக தொத்தன் என்ற அழகப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
முத்தாலம்மன் முத்தரையர் உறவுமுறை சங்கம் சார்பாக, முத்தாலம்மன் முத்தரையர் உறவுமுறை சங்கம் சார்பாக பானா சொக்கன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். முத்தாலம்மன் முத்தரையர் முன்னேற்ற சங்க உறுப்பினர் சார்பாக ராசாங்கம் செல்வ பூசாரி ரெண்டு பேரும் இணைச்சு வாங்கிப்பாங்க. முத்தாலம்மன் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக சின்னழகன் கொத்தனார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். பந்தல் அமைப்பாளர் கானா சித்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பரளி கார்த்தி வளர்மதி, பரளி கார்த்தி வளர்மதி அவர்களுக்கு அவரது பையனுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறோம். எங்களுக்கு இந்த திருவிழாவினை சிறப்பாக அமைத்துக் கொடுத்த ஆரசந்தம் உரிமையாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும், ஆரசந்தம் மைக் செட் உரிமையாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். ராமன் கொத்தனார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஆர் கே அழகு பூவாலக்குடி ஏ கே அழகுராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். தீனா முருகன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போடுகிறோம். தயவு செய்து நன்கொடை வழங்கியவர்கள் தாயாக மேடைக்கு வரவும். ஒரு டூ வீலர் ஹெவி டியூட்டி சாவி இங்க இருக்கு, தோத்திருந்தா வந்து வாங்கிக்கோங்க. ஹெவி டியூட்டி சாவி சொல்லு. ஆனா கூத்தர் மகன் இந்த நிகழ்ச்சியை சரி சரி கைதட்டு கைதட்டு. ஆர்எஸ் உரிமையாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். கைதட்டு எல்லாரும் கைதட்டு, சிறப்பாக கைதட்டு. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒளி ஒளியில் அமைத்து நமக்கு கொடுத்திருக்கும் ஆர்எஸ் உரிமையாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்கிய சின்னழகு கொத்தனார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். மதுரை ஆணையூர் சித்ரா மூவண்ணா அழகப்பன் தரணியம்மாள், மூவண்ணா அழகப்பன் தரணியம்மாள் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம். குமரேசன் இங்க வாடா.
இப்பொழுது முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எம் பூசாரி என்ற விஜயராஜ் அவர்களுக்கு பரளி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஐயா, பாத்திர செட்டு உரிமையாளர்கள் ரெண்டு பேரும் வாங்க. பி ஏ பாத்திர செட்டு, பிஎஸ்சி பாத்திர செட்டு சொர்க்கம் ரெண்டு பேரும் வாங்க. பூவன் சொர்க்கம் ரெண்டு பேரும் வாங்க.
மதுரை ஆலங்குளம் சித்ரா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கொண்டாடுகிறோம். டிவிஎஸ் நிறுவனத்திடமிருந்து 1 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்த செல்வம் பூசாரி, பாக்கியராஜ் மற்றும் டிவிஎஸ் பணி செய்யும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாத்திரம் ரெண்டு கொடுங்க, சொர்க்கத்துக்கும் போனுக்கும். பாத்திர வாடகை உரிமையாளர் சொர்க்கம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஆனால் கூத்தன் மேலாட்டு கருப்பு சாமியாடி அவர்கள் சார்பாக அவரது மகன் திருமுருகன் வேன் உரிமையாளர் அழகப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். புதூர் கிழக்கு தெருவை சேர்ந்த சேகர் மாமா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பரளிப்புதூர் முத்தாலம்மன் இளைஞர்கள் சார்பாக 3 மாசத்துக்கு முன்னுக்கு இருந்து பாய முன்னுக்கு காயாமர் வெட்டினிலிருந்து நிறைய வேலை செய்த இளைஞர்கள் சார்பாக யாராவது 2 பேர் குமார், யாராவது 2 பேர் மேடைக்கு வாங்கப்பா. உங்கள் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒட்டுமொத்த பரளிப்பூர் இளைஞர்கள் சார்பாக குமார் யாராவது 2 பேரும் மேல வாங்கப்பா. 100 நாள் வேலை பணியாளர்கள் பரளிப்புதூர் சொக்கம்பட்டி பகுதியிலிருந்து ஒரு நபரும், புதூர் நாயக்கர் பகுதியிலிருந்து ஒரு நபரும் மேடைக்கு வரவும். நான்காவது கலைமரியாதைக்காரர் இந்த நிகழ்ச்சியை சிறத்த நன்கொடை வழங்கிய ராசு செட்டியார் மகன் குருநாதன் செட்டியார் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கைதட்டு கைதட்டு.
பரளிப்புதூர் இளைஞர்கள் சார்பாக
நீங்க போய் ரெஸ்ட் எடுக்கணும் எடுங்க, நான் கூட உட்காரு.
நம்பி விட்டுட்டு போகாதீங்க, உட தள்ளிடுவாரு. என்ன என்ன எந்த இதுல நாங்க தேடுறோம்? நான் உங்களை தேடுறேன், எப்படி தேடுறது?
யூடியூப் சேனல்ல
ரத்னா மேல ரத்னா இளைஞர்கள் சார்பாக முத்தாலம்மன் கோவில் பூசாரிகளுக்கு நான்காவது தலைமைக்காரர் குருநாதன் செட்டியார் அவர்கள் பொன்னாடை கௌரவப்படுத்துகிறார். குமரேசன் பூசாரி, செல்வம் பூசாரி இரண்டு பேர்களுக்கும் நான்காவது கலைமரியாதைக்காரர் பொன்னாடை கௌரவப்படுத்துகிறார்.
இது அப்படியே போடுவீங்களா, எடிட் பண்ணி தான் போடுவீங்களா?
தமிழ இளைஞர் சார்பாக யாராவது ரெண்டு யாராவது வாங்க. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி லட்சுமணன் அப்பா அவர்களுக்கு குருநாதன் செட்டியார் அவர்கள் பொன்னாடை கௌரவப்படுத்துகிறார். பரளிப்புதூர் முத்தாலம்மன் இளைஞர்கள் சார்பாக ரத்ன பூசாரி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். ஒட்டுமொத்த இளைஞர்கள் சார்பாக ரத்ன பூசாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். எஸ்.கே. அம்மாசப்பா அவர்களுக்கு குருநாதன் செட்டியார் அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். பத்ராச்சம்மன் கோவில் பூசாரி ராமன் பூசாரி எங்கிருந்தாலும் வேலைக்கு வரணும்.
அடுத்தபடியாக எம் பூசாரி அவர்களுக்கு ரத்தினம் செட்டியார் அவர்கள் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அப்பா, இந்த இளைஞர்ல ஒட்டு மொத்தம் இன்னொருத்தர் நபர் வாங்க. அவர் ரத்தினப்பா ஒரு பொன்னாடை போத்தணுன்றாங்க. ரத்தினப்பா பொன்னாடை போத்தணுன்றாங்க. இளைஞருக்கு ஒரு ஆள் வாங்கப்பா. யாருது? சரி வாப்பா, வாயா வா. இளைஞர்கள் சார்பாக ரத்தினம் அவர்களுக்கு ரத்தினம் அப்பா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். எல்லாரும் கை தட்டுங்கப்பா. இளைஞர்களா கை தட்டுங்க. இளைஞர்கள் கை தட்டுங்கப்பா. அப்பா, பச்சனாச்சி அம்மன் கோயில் பூசாரி ராமன், பச்சனாச்சி அம்மன் கோயில் பூசாரி ராமன் எங்க இருந்தாலும் சரி, அவரு சார்பாக சிந்தனை வாங்கப்பா. வாயா, அவர் பூசாரி தானே, வாங்கிக்கப்பா நீங்க. பச்சனாச்சி அம்மன் கோயில் பூசாரி சார்பாக சின்னழகு அவர்களுக்கு ரத்தினம் அப்பா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஹலோ, முத்தாலம்மன் கோயிலுக்கு கிரனைட் இலவசமாக பதித்து தந்த ராம் மாமா, முருகன் மாமா, அசோக் அவர்கள், கருப்பு பூவேந்திர, நாகண்ணன் அனைவரும் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் முத்தாலம்மன் இளைஞர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தவம்.
100 நாள் வேலை பணியாளர்கள் சொக்கம்பட்டி பகுதியிலிருந்து பழனிதாத்தா மனைவி இருக்காங்க. சொக்கம்பட்டி பகுதியிலிருந்து பழனிதாத்தா மனைவி பொன்னம்மாளுக்கும் வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுக்க ஆளே இல்லையாடா? இல்லை நாங்களே பார்த்தா தான் அது ஊர்ல மாற்றி விடுறோம். இந்த அம்மாவுக்கு போடு. 100 நாள் வேலை பணியாளர்கள் புதூர் பிரிவின் சார்பாக அந்த அம்மாவுக்கு கொடுத்துரு. நாயக்கனூர் பகுதியிலிருந்து ஒருத்தர் வாங்க.
முத்தாலம்மன் கோயில் கல்வெட்டு பயித்து கொடுத்தா ராமன் அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. முத்தாலம்மன் கோவில் கல்வெட்டு பறித்து கொடுத்தா நாகராஜ், கருப்பு, முருகன், அசோக். எங்களது முத்தாலம்மன் கோவில் சீரியல் லைட் அமைத்து கொடுத்தா ஆறுமுகம் எலக்ட்ரிஷியன் எங்க இருந்தாலும் வேகமா வேலைக்கு வாங்கப்பா.
எனக்கு வருது, எனக்கு வருது. நான்
தவம் மாடுபிடி வீரர் தவம் பிரதர்ஸ் எங்க இருந்தாலும் வேலைக்கு வருவாரு. இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இப்படி போய் போவோமா? இந்த அது தார் போய் வழுக்குது, பல்லு கொட்டிடாம பாத்துக்க.
எங்களுக்கு கேட்டதும் எங்களுக்கு இந்த இவ்வளவு கல்வெட் சீரியல் அமைப்பு எங்களுக்கு கேட்டதும் நன்கொடை வழங்கிய காவல்துறை அதிகாரி பூசாரி அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள்.
எனக்கு பொன்னாடை பற்றிய பரளிபுதூர் இளைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முத்தாலம்மன் கோவில் பூசாரி எங்க இருந்தாலும் இளைஞர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. கொஞ்சம் வாங்கப்பா. குமரசன் பூசாரிகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இளைஞர்கள் சார்பாக பூசாரிகள் அவர்களுக்கு கௌரவப்படுத்தப்படுகிறது.
காவல்துறை அதிகாரி அண்ணன் பூசாரி அண்ணன் எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள்.
அடுத்தபடியாக வேணா திருமலை அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்குகிறது. தயவு செய்து யாரா இருந்தாலும் மேடைக்கு வரவும். ஏ தம்பி மேல வாடா. பூவண்ணா வெள்ளைச்சாமி மீனா. ஏ தம்பி வாடா. ராம சொக்கம்பட்டியை சேர்ந்த பி செல்வராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சொக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த கே ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பரளி புதூர் கோழியாபாரி பூவண்ணா வெள்ளைச்சாமி மீனா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. நன்கொடை கொடுத்தவங்க தயவு செய்து மேடைக்கு வாங்க. பேரை பார்த்து வாசிக்க முடியாது. வெளியூரிலிருந்து வேலு வேலு வேலை வாப்பா. புதூர் சொக்கம்பட்டியை சேர்ந்த we Ranjitha Velmurugan. ஏப்பா நின்றுகிட்டே இருக்கீங்க? புதூர் கிழக்கு தெருவை சேர்ந்த தொத்தன் பச்சைக்கிளை அவர்களுக்கு அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்குவது யார் இருந்தாலும் மேடைக்கு வரவும். புதூர் கிழக்கு தெரு சேர்ந்த ராம அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பிச்சை பச்சைக்கிளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். புதூர் சொக்கம்பட்டியை சேர்ந்த கே வேல்முருகன் ரஞ்சிதா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
அண்ணன் காவல்துறை அதிகாரி பூசாரி அண்ணன் சிஐடி எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். இளைஞர் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். கொஞ்சம் வாங்கண்ணே சீக்கிரம்.
பந்தல் அமைப்பாளர் சித்ரேன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. போலக்குடி வேணா பூவன் பச்சைமால் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்துகிறது. பூஜை தம்பி வாப்பா போலீஸ் பூசாரி.
அண்ணா வாங்கண்ணா. இளைஞர் சார்பாக காவல்துறை அதிகாரி சிபிசிஐடி பூசாரி அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அடுத்தபடியாக ராமன் கான்ட்ராக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பூசாரி யாபா, பூசாரி யாபா.
பரளிப்புதூர் கிழக்கு தெருவை சேர்ந்த ஆறுமாம் அவர்கள் சார்பாக போலக்குடியை சேர்ந்த நமது காவல்துறை அதிகாரி பூசாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறோம். சாமி இருக்கு வண்டி. புதூர் கிழக்கு தெருவை சேர்ந்த ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறோம். தீராவனா வெற்றிவேலன் குணசு சூழவனேரி சாமியாடி தீராவனா வெற்றிவேலன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறோம். தயவுசெய்து மேலே வாங்க, நன்கொடை கொடுத்தவங்க பார்த்து பார்த்து கூப்பிடுறதுக்கு சங்கடமா இருக்கு. நன்கொடை கொடுத்தவங்க தானா வந்து உங்க மரியாதை வாங்கிட்டு போங்க. பூபதி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறது. நத்தம் காவல்துறை சார்பு அதிகாரிகள் சார்பாக நமது ஊரை சேர்ந்த பூவன் மகன் பூசாரி போலீஸ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறோம். நத்தம் காவல்துறை சரி வர்றாங்கன்னா வரட்டும், வரட்டும். கௌரவப்படுத்துகிறோம். 100 நாள் வேலை பணியாளர்கள் புதூர் நாயக்கர் யாராவது மேடைக்கு வாங்க. நிகழ்ச்சி தொடங்கிட்டா நம்ம யாரும் மேலே இருக்க முடியாது.
அடுத்தபடியாக நமக்கு குடி தண்ணீர் வழங்கிய
100 நாள் வேலை பணியாளர்கள் கிழக்கு சார்பாக லதா பணித்தள பொறுப்பாளர் லதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஏற்பாடு கொடுத்த பொந்தூர்பட்டியை சேர்ந்த மூர்த்தி சார்பாக சாமியாடி அப்பா மகன் அழகப்பன் அவர்கள் அவரது மரியாதையை பெற்றுக் கொள்கிறார். வேம்பள்ளி PAS Subramaniya மகன் அழகேந்திரன் எங்கிருந்தாலும் அட்வொகேட் அழகேந்திரன் அன்னதானத்திற்கு டிராக்டருடன் தண்ணீர் சப்ளை செய்த அழகேந்திரன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும். அழகாவூர் எம் முருகன் லாரி உரிமையாளர், மேக்சன் உரிமையாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும். மாப்பிள முன்னிருந்து சவுண்ட் கூடாது. நம்ம தான் நடத்துகிற டிரைவர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை கௌரவப்படுத்துகிறோம். அடுத்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. இன்று சிறப்பாக நடைபெற்று சுந்தரி சார்பாக பரமன் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறது. நடைபெற்று முடிந்த முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாளை முதல் 6 கலைஞர்கள் வரிசையாக பொங்க வைக்கணும். நாளைக்கு முத்தாலம்மன் கோவில் பூசாரிகளை பொங்க வைப்பாங்க. அடுத்தடுத்து கலைஞர்கள் தயார்படுத்திக்கிறாங்க.
இந்த நன்கொடை கொடுத்த நபர்களெல்லாம் மரியாதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக முத்தாலம்மன் கோவில் கருமண்ட பூசாரி அவர்களுக்கு பரளி புதூர் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய முத்தாலம்மன் கோவில் இளைஞர்களுக்கு எங்களது குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முத்தாலம்மன் கோவில் மூன்றாவது கலைஞர்கள் சார்பாக நீங்க போடுங்க, பெரிய சார்பாக நீங்க போடுங்க, நம்ம கரை சார்பாக முத்தாலம்மன் கோவில் பூசாரி அவர்களுக்கு மூன்றாவது கலைஞர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி கலை அவர்களுக்கு ஞானவர் அவர்கள் பொன்னாடை பொருத்துகிறார்கள்.
முத்தாலம்மன் கோவில் பூசாரி அவர்களுக்கு முத்தாலம்மன் கோவில் 6வது கரைமரியாதைக்காரர்கள் பத்ராட்சி அம்மன் பங்காளிகள் சார்பாக கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறார். முத்தாலம்மன் கோவில் பூசாரிக்கு பத்ராட்சி அம்மன் கோவில் பங்காளிகள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். முத்தாலம்மன் கோவில் 2வது கரைமரியாதைக்காரர்கள் சார்பாக முத்தாலம்மன் கோவில் பூசாரி அவர்களுக்கு சின்னப்பூரம் மகனா சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்.
எங்களுக்கு முத்தாலம்மன் கோயில் பூசாரிக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய இரண்டாவது கரை மரியாதைதாரர்கள் சின்ன பூவன் அம்பலம் வகையரா அவர்களுக்கு எங்களது முத்தாலம்மன் கோவில் பூசாரிகள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக முத்தாலம்மன் கோவில் பூசாரி அவர்களுக்கு மூன்றாவது கரை மரியாதைதாரர் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு எங்களது முத்தாலம்மன் கோவில் பூசாரிகள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். அடுத்தபடியாக முத்தாலம்மன் கோவில் ஆறாவது கரை மரியாதையாளர்கள் முத்தாலம்மன் கோவில் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தியிருக்கார்கள். அதுக்கு எங்களது முத்தாலம்மன் கோவில் பூஜாரிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிராம பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்று முடிந்த கும்பாபிஷேக விழாவில் சிறப்பிக்கும் வகையில் நாளை முத்தாலம்மன் கோவில் பூசாரிகள் ஒன்னாவது கரை மரியாதையாளர்கள் முத்தாலம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து பிரசாதம் வழங்க இருப்பதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சனிக்கிழமை காலை 7 மணி அளவில்.
சரி போடு. பழனி மகன் ராமன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுப்பா. ஆ ஆ okay okay.